ஹலோ நண்பர்களே, வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்துட்டு இங்கே ஆலப்புழை பீச்சுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து உள்ள அவதார் படத்தோட ஏதோ ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரி ஏதோ செஞ்சு வச்சுருக்க சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. உள்ள குகை மாதிரி வந்து இருந்தது. உள்ளே வந்து பார்த்தா இங்கே பயங்கரமாக இருக்குது. இருட்டுக்குள்ளே 3 பேர், இது என்ன சொல்லுவாங்க, குந்தம்னு கேரளாவில் சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு இதுக்கு வந்து ஈட்டிமாங்க நினைக்கிறேன். அது மேலே உட்காந்து போய்கிட்டு இருக்காங்க. இது வந்து கேரளாவில் இருக்கிற ஒரு காமிக் கேரக்டரோட 3 கேரக்டர் தான். ஒன்று வந்து லுட்டாப்பி, குட்டூசன். குட்டூசங்கிறது இந்த கிழவர், முன்னாடி இருக்கிறது லுட்டாப்பி, பின்னாடி இருக்கிறது அந்த பாட்டி பேர் என்னமோ ஒரு பேரை டாகின்னு சொல்லுவாங்க. வாங்க தண்ணிக்குள்ள ஏதோ வச்சுருக்காங்க, பார்ப்போம் என்னதுன்னு. என்னதான் இருக்கும். மேலே மட்டும் ஏதோ முட்டு மாதிரி தெரியுது. கீழே பார்ப்போம். ஓ, பிரமிடா? மம்மி மூஞ்சியெல்லாம் தெரியுதே. பிரமிடு செஞ்சு வச்சுருக்காங்க, பார்த்துக்கோங்க பிரமிடு பார்க்காதவங்கெல்லாம். இப்போ என் பக்கத்துலேயே 2-3 யூடியூபர் நிற்கிறாங்க. அவங்க வேறு பேச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தாய் மண்ணே வணக்கம், தேசிய கொடி வச்சு. ஓ, இது என்னது செங்கோட்டை, டெல்லியில் இருக்கிற செங்கோட்டை நினைக்கிறேன். யா, இது எதுக்கு தண்ணிக்குள்ள வச்சுருக்காங்கன்னு தெரியல. தெரிஞ்சவங்க இருந்தால் சொல்லுங்கள். மீன் தொட்டி மாதிரி கட்டி விட்டு உள்ளே தண்ணியை ஊற்றி அதுக்குள்ளே தான் வச்சுருக்காங்க. ஓகே, பரவாயில்ல. காசு கொடுத்து உள்ளே வந்திருக்கோம். உள்ளே ஏதாவது வேறு ஏதாவது நல்லா கொடுத்ததுக்கு ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். ஆஹா, பெரிய டேங்கு கண்ணாடிலே செஞ்சு உள்ளே தண்ணியை ஊற்றி நிறையா மீனை போட்டிருக்காங்களே. இது என்ன மீன்? சின்ன சின்ன குட்டி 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 மீனாக இருக்குது. ஆக்சிஜன்லாம் கொடுத்துருக்காங்க, அதனால் சாகாதுன்னு நினைக்கிறேன். இந்த தூரத்தில் நம்ம நான்முக சிங்கம் நிற்கிறது. நம்ம அடையாளம் தான் இந்தியாவோட. தொட்டு பார்க்கலாமா இதை? யாரும் செக்யூரிட்டி எல்லாம் இது ஒன்றும் கிடையாது. வாங்க இந்த பக்கம் மஞ்சள் கலர் மீன் சூப்பராக இருக்க. ஒவ்வொரு கலர்லேயும் மீனை போட்டிருக்காங்க, நல்லாயிருக்கு. இது சிவப்பு கலர். இது டெட்ரா நினைக்கிறேன், டெட்ரா ஃபிஷ்ஷுன்னு நினைக்கிறேன். இந்த மீன் பேர் தெரிஞ்சவங்க யாராக இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். டெட்ராவா என்னமோன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். பேர் சொல்லிக் கொடுக்க கூட இங்கே ஒருத்தனும் இல்லை. இவர் நம்ம கூட வந்தவர், அவர்கிட்ட கேட்க முடியாது. மஞ்சள் ஃபிஷ்ஷு நிறையா இருக்குது. லிபர்ட்டி ஸ்டாச்சு அந்த பக்கம் ஒன்று நிற்குது. ஜோபினோட அண்ணன் ஜோமன் முன்னாடி போகிறாரு, தொப்பி வச்சிருக்கு ஜோபின். ஜோசியை காணும், அவர் தான் யூடியூபர், பின்னாடி வராருன்னு நினைக்கிறேன்.
ஜோபி நிறைய ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. யார் அவங்க துணி இல்லாமல் நின்றுக்கிட்டு இருக்காங்க? ஓ, ஆதாமும் ஏவாளும். ஓகே ஓகே, ஆதாமும் ஏவாளும் நிற்கிறாங்கப்பா. ஓ, பைபிள் கதையில் ஃபஸ்ட்டு நம்முடைய முன்னோர்கள் நிறையா செஞ்சு வச்சுருக்காங்க, பரவாயில்ல. வாங்க அடுத்தடுத்து போவோம். எஸ்கட்டசி. ஓ, சீதாதேவி அவங்க வந்து மான் கூட சேர்ந்து நிற்கிறாங்க. ஓகே, மான் கூட சேர்ந்து நிற்கிற ஸ்டாச்சு. ஓ, இதுதான் எஸ்கட்டசியா? அப்போ எஸ்கட்டசினா அடுத்து தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அது வேறு ஒன்று உள்ளே இருக்கும் ஏதாவது. ஏன்னா இவ்வளோ ரூபா வாங்கியிருக்காங்க, உள்ளே ஏதாவது இல்லாமல் இருந்தால் ரூபாயெல்லாம் பிடிங்கிட்டு போயிடுவாங்க. ஆ, ஸ்டார் நட்சத்திரங்கள் தெரியாதவங்கெல்லாம் பார்த்துக்கோங்க ஐயா, இதுதான் நட்சத்திரங்கள். எல்லாமே கருப்பு டார்ப்பாயை வச்சு போட்டிருக்கனால ஒரு இருட்டாகவே ஃபீல் ஆகுது. உள்ளே போக போக நிறைய நட்சத்திரங்கள் தெரிகின்றன, பார்க்கலாம். இவர் தான் இந்த கேமரா வச்சுட்டு போகிறாரா, அவர் தான் ஜோசி. அவர் யூடியூபர் தான், அவர் மலையாளத்தில் எடுத்துக்கிட்டு இருக்கார். லைட்டு செட்டிங் பயங்கரமாக செஞ்சுருக்காங்க இந்த சைடு. இது ஸ்டார் மட்டும்தான். ஓகே, இந்த அவதார் ஃபிலிமோட ஷூட்டிங் பார்ட்னு சொல்லியிருந்தாங்கல்ல, ஒருவேளை அதுக்கு முன்னாடி இப்படி தான் இருக்கும் போக்க. இங்கே என்னன்னு பார்ப்போம். அடேங்க அப்பா, பிரம்மாஸ் ராக்கெட்டு. ஓ, விண்வெளிக்கு போகிற. ஓ, ஐசி, புரிஞ்சுட்டு. நீல் ஆம்ஸ்ட்ராங் மொத மொத போனாங்கல்ல நிலாவுக்கு, அந்த ஞாபகார்த்தமாக செஞ்சு வச்சுருக்காங்க நினைக்கிறேன். அந்த நிற்கிறாங்களா ரெண்டு பேர், இதில் யாரோ ஒரு ஆள் தான் நீல் ஆம்ஸ்ட்ராங். அவங்க போன இது அவங்க போனது கிடையாது, இது இந்தியாவோட பேடகம். இங்கே நிற்கிறது வந்து நீல் ஆம்ஸ்ட்ராங்கும் கிடையாது, நம்ம ஆளுங்க யாரோ போனது. ஓகே, நான் நினச்சேன் நீல் ஆம்ஸ்ட்ராங்காக இருக்குன்னு, கிடையாது. இவங்களை பாருங்க, ஏலியன்ஸ் வந்திருக்காங்க. இவங்களுக்கு இங்கே என்ன வேலை, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஓ, அவங்க வந்த வண்டி, இதுக்கு என்னமோ சொல்லுவாங்களே, பறக்கும் தட்டு, அதுலேயும் லைட்டை போட்டு செமையாக வச்சுருக்காங்க. அசையாமல் நில்லுங்கப்பா. இவங்கள பார்த்தாலே பயமாக தான் இருக்குது. இவங்கெல்லாம் இருக்காங்களா உண்மையிலேயே, இருக்காங்களா இல்லையா தெரியல. வருவாங்க நினைக்க என்னைக்காவது.
അടുത്ത അവതാർ വേൾഡിലോട്ട് പോവുകയാണ്.
ஆஹா, அருமை. எப்படி சீரியல் லைட்டு போட்டு வாசல் வழியா. ஓ, இங்கே தான் ஆரம்பிக்கணும் நினைங்க.
അവതാർ അകത്തുണ്ട് കേട്ടോ, പുള്ളിക്കാരന്മാർ അവതാർ ഇല്ല.
போகலாம் வாங்க, வரிசை வரிசையாக போவோம். நல்லா செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே உள்ளே நல்லா குளிர்ச்சியாக இருக்குது, ஏசி போட்டிருக்காங்கப்பா. இந்த இடத்துல வந்தோன்னா செமையாக குளிருது.
ஒரே இருட்டாக தான் இருக்குது. இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணும்போது வெளிச்சம் தான் போடணும் போல். ஓ, இதுதான் அவதாரா? சவுண்டெல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஓ, மரம் மாதிரிலாம் செஞ்சு வச்சுருக்காங்க செமையா. இது ஒரு முட்டையெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. என்ன முட்டையாகுது இல்லை, ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக. அங்கே ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. யார்? ஓ, இவங்க அவதார் ஹீரோ ஹீரோயின் அங்கே நிற்கிறாங்க.
വീട്ടിലെത്തിയിരിക്കുകയാണ്. മൊത്തം ലൈറ്റായിട്ട് ക്രിസ്മസ് ആയതുകൊണ്ടായിരിക്കും മൊത്തം ലൈറ്റ്.
லைட்டு செட்டிங் பயங்கரமாக இருக்குது. சவுண்டு தான் பயமுறுத்துது பயங்கரமாக.
ചേട്ടനും ചേച്ചിയാണ്
மேலே வேறு என்னமோ தொங்க விட்டுருக்காங்க. ஜெல்லி மீன் இருக்குல்ல, ஜெல் மீன், அதுக்கு என்ன சொல்லுவாங்க, அந்த இதாக தொங்க விட்டுருக்காங்க. ஆளுகளெல்லாம் வகுந்துட்டு உள்ளே போவோம். லைட்டு நல்லா இருக்கேன்ட்டு யாரும் லைட்டை தொட்டுறாதீங்க. ரெண்டு பேருமே அம்பும் வில்லுமா நின்றுக்கிட்டு இருக்காங்க. அம்பை பாய்ச்சிடுவாங்க மேலேயே. ஆனால் நல்லா தான் செஞ்சு வச்சுருக்காங்க. எவ்வளோ ஹைட்டில் நிற்கிறாங்க இவங்க. நம்ம இங்கே பார்க்கும்போது ஹைட் இல்லாமல் தெரியும், ஆனால் நம்ம பக்கத்துலேருந்து பார்க்கும்போது சரியான ஹைட் இவங்க. நாங்கள் ரொம்ப உயரத்தில் ஏதோ கெட்டி வச்சுருக்காங்க, அதுதான் நின்றுக்கிட்டு இருக்கோம். அவங்க கீழே இருந்து நிற்கிறாங்க. அப்படி நின்றுமே எங்களை விட ஹைட்டாக தான் நிற்கிறாங்க. நாங்கள் உயரமாக ஏதோ செட் பண்ணி வச்சுருக்காங்க பார்க்குறதுக்காக, அதனால் நின்றுக்கிட்டு இருக்கனால அவங்களுக்கு தெரியலை. அந்த பக்கம் மரமெல்லாம் தெரியுது, அந்த அந்த ஃபிலிமில் வர மரமெல்லாம் தெரியுது. ஆனால் கீழே பாருங்க, அந்த லைட்டு செட்டிங்கு பச்சை கலர்லாம் எப்படியோ இருக்குது. நியான் பல்புன்னு நினைக்கிறேன். இது இப்போ தான் நியான் பல்பா என்னமோ சொல்லுவாங்க, பல்பு. இந்த பாம்பு மாதிரிலாம் பயங்கரமாக இருக்குது. ஆனால் காசு கொடுத்த காசுக்கு அவங்க காட்சி வச்சுருக்காங்க ஐயா. நான் நினச்சி சும்மா ஏமாற்றிட்டாங்களோன்னு நினச்சேன். இது டியூப் லைட்டு. டியூப் லைட் வந்து கலர் வந்து ஏதோ பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் லைட்டெலாம் பயங்கரமாக இருக்குது. ஆஹா, எங்கேருந்தா சவுண்டு வருது? எங்கேயோ ஸ்பீக்கர் வச்சுருக்காங்க, எங்கேருந்தா சவுண்டு வருதுன்னு தெரியல. இந்த முட்டை, இந்த முட்டைக்குலேருந்து அவதாரம் வருவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பக்கத்தில் தான் சவுண்டு கேட்க. ஓ, இந்த இங்கே இருக்குதான் ஸ்பீக்கர் நினைக்கிறேன். இந்த முட்டை பக்கத்து இந்த பக்கம் கருப்பு ஒன்று இருக்குது, அதான் கண்டுபிடிச்சிட்டேன். இந்த பூவெல்லாம் டிசைன் பயங்கரமாக இருக்குது. ஓகே, பாம்பு நினச்சா அது இன்னும் இருக்கா ஸ்பீக்கரு கருப்பா, அதில் தான் சவுண்டே வருது. நம்ம இந்தியாவில் இருக்கிற பூ மாதிரி எதுவுமே கிடையாது. இது எல்லாமே செட்டிங் பூ தான். அந்த ஃபிலிமில் வர பூன்னு நினைக்கிறேன் எல்லாமே. இதுதான் வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. ஆனால் பார்க்க செமையாக இருக்குது. எல்லாமே கிளாஸில் செஞ்சுருப்பாங்க. அந்த லைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த பூவை பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா? இருங்க அதை ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஐயோ, ஃபோக்கஸ் பண்ண உடனே மற்றதெல்லாம் இருட்டாயிடுச்சு. இப்போ தான் சூப்பராக இருக்குது. பெரிய மரத்தில் வந்து நிற்கிது.
இந்த பக்கம் வாழை மரம் மாதிரி ஏதோ ஒரு மரம் நிற்கிது. வாழை மரமா? ஆமாம், அது மாதிரி ஏதோ ஒரு மரம். ஓ, இங்கே பாருங்க வீடு. ஓ, இவங்க தான், இதுதான் அவங்களோட வீடுன்னு நினைக்கிறேன். <laughs> இந்த ஹீரோ ஹீரோயின்லாம் தங்குற அவதார்களோட வீடு இதுதான் நினைக்கிறேன்.
ഗൈസ്, ഇതാണ് അവതാർ.
உள்ளே ஏசி மாதிரி ஏதோ புகையெல்லாம் வருது லைட்டாக.
ഫുൾ എയർ കണ്ടീഷനാണ്.
ஓகே, நல்லாயிருக்கு. யாரா இது? இந்த பக்கம் டிராகனா? அவங்க போகிற டிராகன் இதுதான். அண்ணா சிறகு, ஆஹா, சிறகை விடர்த்தி பறந்து கொண்டு இருக்கிறது. வாயை வேற திறந்து வச்சிருக்கு. நேராக பார்த்தா ஐயோ, உங்களுக்கு தெரியுமா தெரியலையே. கேமராவில் அது கரெக்டாக தெரிய மாட்டேங்கி. நேரில் பார்க்குற மாதிரி கேமராவில் தெரிய மாட்டேங்கி. ஆ, இப்போ தெரியுதா? பக்கத்துக்கு போக முடியாது, கெட்டி வச்சுருக்காங்க கூட. என்னது இது? வெளிச்சமாக இருக்கு.
യോ
அச்சோ, ஓடுங்கடா, போக கிளப்பி விட்டாங்க. பாம்பை போட போகிறாங்கன்னு நினைக்கண்டா. பாம்பு அடிக்க போது எல்லாரும் ஓடிங்க.
എന്തോന്നാ ഇത്? നല്ലപോലെ കണ്ടോണ്ടിരുന്ന നശിപ്പിച്ചു അമ്മാര്.
ஓ, இங்கே நாத்தம் ஒன்றும் வராமல் இருக்கிறதுக்கு நல்லா இதாக போட்டு விடுங்க. ஆனால் பயங்கரமாக இருக்குது. ஐயோ, பயமுறுத்திட்டாங்க கொஞ்ச நேரத்தில். ஐயோ, ஸ்டோரேஜ் கம்மியாக இருக்கும் போலுக்க முடிய போகுது. ஒருவேளை இந்த வீடியோ இதோட கட் பண்ணிட்டு அடுத்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ട്രീ എടുത്തിട്ടാണ്.
ஓகே நண்பர்களே, வீடியோ பெருசாக போய்கிட்டு இருக்குது, அதனால் நான் கட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் மிச்சத்தை பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணிடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம். நன்றி, வணக்கம்.
നമുക്ക് ട്രീ ഒന്ന്.